மகாராஷ்டிரா மாநிலம் யவத்மால் மாவட்டத்தில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் மத்திய அமைச்சரும் பாஜக தலைவரான நிதின் கட்கரி கலந்து கொண்டு பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வந்தார். அப்போது திடீரென மயங்கி விழுந்தார். இது சமூக வலைதளங்களில் வைரலாகி இந்த வீடியோ ஒன்றில் மேடையில் இருந்த மக்களால் தூக்கி செல்லப்பட்ட மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி மயக்கமடைந்ததை காணலாம். இந்நிலையில் இது குறித்து சிறிது நேரத்திற்கு பிறகு பேரணியின் போது வெப்பம் காரணமாக அவர் அசௌகரியமாக இருப்பதாக கட்கரி தனது உடல்நிலை குறித்து விளக்கம் கொடுத்துள்ளார். இதுகுறித்து தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்ட மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி, இப்போது நான் முற்றிலும் ஆரோக்கியமாக இருக்கிறேன் என்றும் அடுத்த சந்திப்பில் கலந்து கொள்ள கிளம்புகிறேன் என்றும் உங்கள் அன்புக்கும் நல்வாழ்த்துக்களுக்கும் நன்றி என்று பதிவிட்டுள்ளார். இது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.